Hi friends, welcome to simply lifestyle. நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்ற மாதிரி வேர்க்கடலையிலேயே வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக மசாலாலாம் போட்டு உங்களுக்கு எப்படி செய்யறது செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை வந்து ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இதை நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம மூடி வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை வேகிற டைமில் நம்ம வந்து அதுக்கு ஒரு மசாலா போட போகிறோம். அந்த மசாலா நான் எப்படி செய்கிறதுன்னு காமி சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தய சாரி தனியா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு பெரிய மிளகா, கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு மிளகு போட்டுக்கிறேன். இது வந்து மசாலாவோட காரத்துக்கு தான் மிளகாவும் மிளகும். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம அதே ஸ்டவ் அதை பேனில் வந்து இப்போ கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சது, கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கேன். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு பீஸ் மிளகா கட் கட் பண்ணி வச்சுருக்கேன், காஞ்ச மிளகா. நம்ம ஏற்கனவே காரத்துக்கு மிளகா அரைச்சிருக்கோம். இது வந்து தாளிக்கிறதுக்காக போடுறது. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை வந்து இந்த நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலையை போட்டுக்கலாம். இந்த வேர்க்கடலையை போட்டுட்டு நம்ம ஏற்கனவே வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம், இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் வதக்குனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா வதக்கி, அந்த மசாலாவை இதில் போட்டுடலாம். மசாலா போட்டு நல்லா கிண்டிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இது இப்படியே இருக்கட்டும். மசாலா நல்லா இதுவாகட்டும், பிளெண்ட் ஆகணும், அந்த வாசனையும் போ இதுவாகணும். எல்லா வேர்க்கடலையுமே நல்லா படுற மாதிரி மசாலாவை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து வேர்க்கடலை வந்து நல்லா மசாலாவோட நல்லா ஒட்டி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் கேரட் துருவி வச்சுருக்கேன். கேரட்டு கொஞ்சமாக மாங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி வச்சுருக்கேன். ஸ்லோவில் வச்சுட்டு இதை போட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க உடனே. இது ரொம்ப நேரம் வதங்க வேணாம், அப்போ நல்லா இருக்காது. இப்போ வேர்க்கடலை ரெடி ஆகிடுச்சு. இதில் தேங்காய் துருவி போடலாம். நான் தேங்காய் இன்றைக்கி போடலை. இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், easy நம்ம வீட்டிலேயே இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டோம். வேர்க்க வேர்க்கடலை வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆனால் பசங்க இப்போ இருக்க பசங்க நிறைய சாப்பிட மாட்றாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக எதாவது செஞ்சு கொடுத்தா அதை சாப்பிடுவாங்க. இந்த மசாலா வந்து நம்ம வேணுங்கிறப்ப அப்பப்போ அரைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தேவையானதை கொஞ்சம் நிறைய மசாலா போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டு இந்தமாரி சுண்டல் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே அந்த மசாலா போட்டு நம்ம கிளறி கொடுக்கலாம். நீங்களும் இதேமாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்க பசங்களுக்கு. எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.